இதுதான் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா பண்ணிக்கலாம் என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா அப்படின்னு கட்ட வேண்டாம் இந்த பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு கட்டைய தேடுற வஜ எந்த நேரத்துலயும் என் பொண்டாத்தியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன் ஒன் நைட் நான் தப்பிச்சிக்கிட்டா போதும் நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பல ரவுடி திறந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து தர்மலிங்க இது மிஸ்ட் தர்மலிங்க நெடிக்கடி தானே நான் தாங்க அந்த தர்மலிங்க அம்மா நீங்க யாருங்க

கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணி என்னாச்சுமா செல்லா கண்ணு என்னாச்சுமா சாப்பிடுச்சி இப்ப இப்படிமா இருக்கு கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன் இப்ப பரவாயில்ல கொஞ்சம் நிம்மதி ஐயோ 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 அங்க பாரு மாண்டால அன்னைக்கு எங்கிட்ட தங்கம் நீ செத்து போய்ட்டினா பொண்ணோடே சேர்ந்து நான் என் உசுறு உட்டுவேன் எடுத்து சத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு எவ்ளோ ஒரு வேளை கரைய வச்சு கொஞ்சிட்டே இருக்கறான் பொண்ண என்ன பண்றேன்னு பாரு பொண்ண அக்கா பொண்ணா போடா ஸ்டில்லு ஏ கமோகா எதோ கோ வாட ஸ்டில்லு

போயிட்டு வரேன் வரும்போது என்ன குண்டு ஐயோ அது வெடிக்கும் நான் உனக்கு குண்டு இல்லாத மல்லி வாங்கிட்டு வரேன் ஒரே ஒரு முறை அந்த சிரிப்ப சிரி இந்த புன்னகை என்ன உன் போயிட்டு வரமா டே பசங்களா மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க என்ன என்னிக்கு இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு

இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது அன்படிப்பா போடுறேன் எப்படி இருக்கு ஸ்டெல்லா ஐயோ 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 இந்த போதத்துக்கே இப்போதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீ தான் எனக்கு குருநாத ஸ்டெல்லா டைம் சீக்கிரம் இஸ் அவ் கோல் இவங்க நீ வந்தா